தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபதுல நம்முடைய புதிய கல்வி கொள்கையை கொண்டு வந்த பொழுது மத்திய அரசு குறிப்பாக காலை உணவு திட்டத்தை புதிய கல்வி கொள்கையில ஊக்குவிச்சிருக்காங்க இரண்டாயிரத்தி புதிய கல்வி கொள்கை எடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பத்திரிக்கை நண்பர்களுக்கு தெரியாது இல்ல எல்லோருக்குமே தெரியும் இந்தியா முழுவதுமே இதை கொண்டு வர வேண்டும் என்பது மோடி ஐயாவுடைய விருப்பம் அதற்கான பண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க குறிப்பாக புதிய கல்வி கொள்கையில கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் ஒரு மாநில அரசு முழுமையாக நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான பண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க தமிழக அரசு வந்து விதந்தா நாங்க நாங்கள் புதிய கல்வி கொள்ளை ஏற்றுக்க மாட்டோம் ஆனா இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் உலகத்தில் யாருமே இல்ல நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் சொல்வது இது வேடிக்கையானது காலை உணவு திட்டம் கண்டிப்பாக எந்த கொண்டு கருத்தும் கூட மக்களுக்கு அது பயன்படணும் ஆனா தமிழகத்தில் அது திராவிட மாடல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும் மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும் எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் சத்தாக குறிப்பாக நியூட்ரிஷா உணவு கொடுப்பது முக்கியம் மத்திய அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட வயதில் கூடிய பள்ளி மாணவன் மாணவி எந்த அளவுக்கு கெலோரிபிக் வேல்யூட உணவு சாப்பிடணும் மில்லட் உட்பட சிறுதானியங்கள் உட்பட அந்த குழந்தைக்கு புரோட்டி புரதச்சத்து உட்பட கிடைக்கணும் அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து நூறு சதவீதம் தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும் இதில் அரசியல் செய்யக்கூடாது இதில் நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க இத்தனை ஆண்டு காலம் கழித்து மாநிலத்தில் ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க அந்த ரிப்போர்ட்டை பத்தி நாங்க விழாவியா பேசியிருக்கோம் அந்த ரிப்போர்ட்டை பாயிண்ட் பாயிண்ட் அனலைஸ் பண்ணிருக்கோம் மத்திய அரசு புதிய கல்வி கொள்கை அப்படியே எடுத்து அப்படியே வச்சிருக்காங்க அதை பத்தி ஆனால் தமிழக அரசு இன்னும் சிறப்பாக செய்யட்டும் குறிப்பாக ஊட்டச்சத்தை உறுதி செய்யணும் வெறும் சாப்பாடு இட்லி தோசை கிடையாது முட்டைகள் தேவையான புரதச்சத்து தேவையான மில்லட்டு நார்ச்சத்து இதை எல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டு வரணும் அதற்கு என்ன வேண்டுமானாலும் மத்திய அரசு செய்யும் காரணம் புதிய கல்விக் கொள்கை பத்தி நம்ம தேர்வு இருக்க வேண்டும் அது எந்த மாற்று கருத்தும் இல்லை தமிழ்நாடு இந்த ஆண்டு தான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது சதவீத விழுக்காடு நீட் தேர்வில் தமிழக மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க கடந்த ஐந்து ஆண்டுல பெஸ்ட் ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னைக்கு நீட் தேர்வு நடத்தக்கூடிய என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏ நீட் தேர்வு நடத்துறாங்க அதுல குளறுபடிகள் இருக்கா சுப்ரீம் கோர்ட் ஆராய்ச்சிட்டு இருக்காங்க அதுல இருக்கக்கூடிய தவறுகளை சரி பண்ணிட்டு இருக்காங்க என்டிஏ வந்து நீட் தேர்வு மட்டும் நடத்தல யூஜிசியினுடைய பல பரீட்சையிலிருந்து நிறைய பரீட்சைகள் வந்து என்டிஏ நடத்துறாங்க என்டிஏனுடைய தலைவரை மாத்திருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கிட்டாங்க இந்த நீட்டினுடைய பேப்பர் லீக் என்பது லோக்கலைஸ்ட் சில இடங்கள்ல ஒரு இடங்கள் நடந்திருக்குது அதற்கான யார் தவறு செஞ்சிருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கிறாங்க பத்தாண்டு சிறை தண்டனை கண்டனை பார்த்துருக்கீங்கனுடைய புதிய சட்டம் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்த நீட்டை வைத்து திமுக தொடர்ந்து அரசியல் பண்றாங்க நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான் வெள்ளை அறிக்கை நீட்டு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு நீட்டுக்கு முன்னாடி பத்து வருஷம் வெள்ளை அறிக்கையை கொடுங்க எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு நீட்டுக்கு முன்னாடி போயிருக்காங்க நீட்டு வந்ததுக்கு அப்புறம் போயிருக்காங்க முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருக்கக்கூடிய குடும்பத்துல எத்தனை பேர் போயிருக்காங்க தனித்தனியா பிரித்து கொடுங்க அந்த டேட்டா எல்லாமே தமிழக அரசுடைய டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் கையில் டிஎம்இ கையில் இருக்கு அதை கொடுத்தாவே தமிழக மக்களுக்கு தெரிந்து விடும் நீட்டை பொறுத்தவரை ஏழை மக்களுக்கு அது உதவியாக இருக்கிறது நடுத்தர மக்களுக்கு உதவியாக இருக்கு டேட்டாவே கொடுக்காம வெறும் வாய்ப்பேச்சு தமிழக அரசு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆமாங்கண்ணா காவல் துறை தரப்புல ஒரு சிசிடிவி வெளியிடுவாங்க. இவங்க தான் ஐயா நம்மை பொறுத்து வரையங்க ஐயா காவல் துறை வெளியிட்டிருக்கக்கூடிய சிசிடிவி உண்மைதான். அது உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் ஐயா. அதுல வந்திருக்கக்கூடிய புகைப்படத்துல இருக்க அவங்க உங்க பண்ணி இவங்க தான் குற்றவாளினு சொல்லிருக்காங்க. அதுவும் உண்மைதான். அதுவும் மறுக்கறதுக்கு எது இன்னைக்கு நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். அந்த கூலிப்படை என்பது வந்து வெட்டிட்டு போற படை. இந்த கூலிப்படையை படைய ஏவி விட்டது யார்? இதற்கு பணம் சப்போர்ட் பண்ணது யார்? இந்த கிரிமினல் கான்ஸ்பிரசி அப்படிங்கறாங்க. யார் இதருக்கு மூளை? யார் இவரை கொன்றால் பலன் கிடைக்கும்னு யார் சொன்னாங்க? இதை கண்டுபிடிக்கத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் இல்ல திருவேங்கடம் வந்தாரு என்கவுண்டர் பண்ணிட்டு அவர் வெட்டார் அதுல யாருக்குமே மாற்றுக்கிறது இல்லைங்க யா திருவேங்கடம் என்கவுண்டர்னால திருவேங்கடம் சொல்ல வந்து உண்மை என்ன திருவேங்கடத்தை எழுவிட்டவர்கள் யார் திருவேங்கடத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க திருவேங்கடம் என்ன அவ்வளவு பெரிய ஆளா நான் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி கொள்றக்க நான் வந்திருக்கேன் இன்னும் கேள்வி அது இல்லைங்கண்ணா பின்னாடி இருக்கக்கூடிய மூளை யாரு தான் திரும்ப திரும்ப கேக்குறோம் இது பொலிட்டிக்கல் மரடா இது வேற ஏதாச்சும் விஷயமா இது பண விஷயமா அதை தான் அவருடைய துணைவியாரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் அதனாலதான் சிபிஐ என்கோரின்னு கேட்கிறோம் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பல பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சிருக்கீங்க நடுநிலைமையான சிபிஐ வந்தா தவிர என்ன இதுல ஜனதா கட்சியை கிடையாது நாங்களும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியும் கூட கிடையாது அவங்களே சிபிஐ என்கொரி மாயாவதி அவர்களை நான் உள்துறை அமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு உள்துறை அமைச்சர் அலுவலகத்திலிருந்து தமிழக அரசு கடிதம் எழுதியிருக்காங்க இந்த மாதிரி எடுத்த நடவடிக்கை என்ன அதை எங்களுக்கு உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு கடிதமாக கொடுங்க முன்தினம் கடிதம் வந்திருக்கு அப்படி இருக்கும்போது மத்திய அரசு ஃபாலோ நாங்கள் கேட்பது சிபிஐ சொல்லட்டும் மத்தபடி என்கவுண்டர் பண்ணோம் காலையில கூட்டிட்டு போனோம் கையில துப்பாக்கி எப்படி வந்துச்சு சரணடைஞ்ச ஒருத்தர் ஏன் தப்பிச்சு ஓட ஓடப்றாரு தப்பிச்சு ஓரணே சரணடையாம ஓடி இருக்கலாமே அதனால இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு அதனால தான் நாங்கள் கேட்கின்றோம் திருவேங்கடம் நிரபராதி யார் சொல்லிங்க குற்றவாளி தான் சிசிடிவி footage ஏத்துக்கறோம் திருவேங்கடத்துக்கு பின்னாடி இருந்தது யார் என்பது கேள்வி. நம்ம வியாபகிகோட இன்னைக்கு செயல்படுத்துறது இல்லீங்கன்னா காரணம் 2019ல நம்மளுடைய மத்திய அரசு பிஎம் கிசான் திட்டத்தை கொண்டு வந்தப்பொழுது அதுடைய திட்டம் என்னங்கன்னா சிறு குறு விவசாயிகள் அப்படினா 2 ஒரு ஏக்கர் வந்து ஒன்று புள்ளி நான்கு ஏழு ஏக்கர் இரண்டு புள்ளி நான்கு ஏழு ஏக்கர் அப்ப நான்கு புள்ளி ஒன்பது நாலு ஏக்கருக்கு கீழே யார் இருக்காங்களோ அவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க ஒரிஜினல் திட்டம் இதை மத்திய அரசு ஆறு மாசம் கழிச்சு ரிவைஸ் பண்றாங்க எல்லோருக்கும் பொருந்தும் எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தும் நீங்க எவ்வளவு லேண்ட் வச்சிருந்தாலும் ஆறாயிரம் ரூபாய் வரும் அதுக்கு மத்திய அரசு ஒரு கண்டிஷன் போட்டாங்க இந்த இந்த கண்டிஷன் இருக்கிற விவசாயிகளுக்கு பொருந்தாது உதாரணத்துக்கு பஞ்சாயத்து மெம்பரா இருக்கூடாது லோக்கல் பாடியில் எந்த பொறுப்பு இருக்கூடாது எம்எல்ஏ எம்பி இருக்கூடாது பென்ஷன் வரக்கூடாது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பென்ஷன் வந்தா பொருந்தாது இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடாது இந்த மாதிரி சில கண்டிஷன் அதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா தமிழகத்துல நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகள் இன்னைக்கு லட்சம் வந்திருக்கு நாங்கள் கேட்பது தமிழக அரசு இரண்டாயிரத்தி பதினஞ்சு அரசு ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாங்க தமிழகத்துல விவசாயிகள் அப்படின்னா உதாரணத்துக்கு அண்ணாமலை ஒரு விவசாயினா என் பேர்ல பட்டா இருக்கா தமிழகத்துல எழுபத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பேர் அந்த மாதிரி இருக்காங்க லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் விவசாயிகள் விவசாயிகள் அதுல அதுல இந்த யாரு தமிழக லட்சம் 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 சொன்னாங்க முப்பத்தொன்பது பேர் பேர் சிறு குறு விவசாயிகளா அப்படின்னா லேண்ட் ஹோல்டிங் பிலோ முக்கியமானது நாற்பத்தி பயன்பட்டாங்க காரணம் மத்திய மத்திய அரசு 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 பண்ணிட்டாங்க இன்னைக்கு அது இருபத்தொரு லட்சமா குறைஞ்சிருக்கு எப்படி குறைஞ்சிச்சு குறைக்கல இப்ப தமிழ் இதுக்கு முன்னாடி ஏழு போலி விவசாயிகளை இவங்களே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்ப அப்ப இருந்த இருந்த ஆட்சி அதிகாரிகள் அதிகாரிகள் தவறு செஞ்சு அரச உங்களுக்கு தெரியும் ஏழு லட்சம் விவசாய விவசாயம் இல்ல இவங்களே பட்டாச்சிட்டா தயார் பண்ணி ஆதார் கார்டு தயார் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸ்ல ஆட் பண்ணிட்டாங்க ஏழு லட்சம் பேர் நிக்கிறாங்க இன்னைக்கு தமிழக அரசு விளக்கம் கொடுக்கணும் நாற்பத்தி மூணு லட்சத்துல இருந்து இருபத்தி லட்சம் வந்திருக்கா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் யார் இதுக்காக நீக்கணும் என்ன காரணம் கம்பைண்ட் கூட்டுப்பட்டாவும் அலோடு மத்திய அரசு சொன்ன பிறகு இவர்கள் விதண்டாபாதமாக நூறு சதவீதம் மத்திய அரசு திட்டம் கிட்ட பேருங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக மாநில அரசு சதி செய்து நிறைய விவசாயிகளுக்கு இந்த பிஎம் எம் கிசான் நிதி போகாம தடுக்கிறாங்க நான் ஆதாரத்தின் அடிப்படையில் உங்ககிட்ட பேசுறேன் நம்பரோட பேசுறேன் பத்தொன்பது ரூபா பேசுறேன் ஒரு அறிக்கை விட்டு ஐந்து நாட்கள் ஆகிறது இன்னும் மாநில அரசு பதில் சொல்லல அதனால தான் இரண்டு வாரம் நம்ம டைம் இல்லாட்டி திருச்சியில் ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் இந்த போராட்டத்தை எடுக்க போறோம் விவசாயிகள் குறை தீர்ப்பு முகாம் தமிழகத்தில் ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு முகாம் போட போறோம் நாங்களே விவசாயிகள்ட்ட பெட்டிஷன் வாங்க போறோம் அதை வச்சு கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் கலாட்ட பண்ணத்தான் போறோம் ஆனா இருபத்தி மூணு லட்சம் நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளை நீங்க நீக்கி இருக்கா எப்படி நான் ஏத்துக்க முடியும் நாற்பத்தி மூணு லட்சம் எங்க இருக்கு இருபத்தொரு லட்சம் எங்க இருக்கு இதுதான் எங்களுடைய சாரம்சமான கருத்து அதனால உங்க பத்திரிகை மூலமாக விவசாய பெருமக்கள் யாராச்சும் பாத்தீங்கன்னா நீங்களும் இந்த உண்மையை புரிஞ்சுக்கங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய ஜேரி அக்ரிகல்ச்சர் போய் பாருங்க கலெக்டர் ஆஃபீஸ் அதிகாரிகளை பாருங்க உடனடியாக உங்களுடைய பெயரை இணைக்க பாருங்க இணைக்க முடியவில்லை என்றால் பதினைந்து நாட்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய குறைதீர்ப்பு முகாமுக்கு வாங்க அதற்கான நான் உங்களுக்கு அட்ரஸ் ஸ்கெடியூல் எல்லாமே குடுக்குறோம் அதுலயே உங்களுடைய பெட்டிஷனை வாங்கி நாங்க அதை முன்னெடுக்கிறோம் ஐயா கொஞ்சம் சட்டமா சொல்லுங்க ஐயா

பள்ளி ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய போஸ்டை ஃபில் பண்ணல நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டு பிரின்சிபல் இல்லைங்க ஹெட் மாஸ்டர் இல்ல பத்தொன்பதாயிரம் பணியிடங்கள் காலியா இருக்கு ஒரு பக்கம் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணி கொடுத்துக்கின்ற அதாவது நிரந்தரம் பண்ணுங்க நிரந்தரம் ஆகல அவங்க அதுக்கு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணுவாங்க காலி இடத்தை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு திமுக கொடுத்த தேர்தல் வாக்கு நிறைவேற்றாம இருக்காங்க இரண்டு வாரத்துக்கு முன்பு அறிக்கை கொடுத்திருக்கோம் தமிழகத்தில் பிடி மாஸ்டர் நீங்க பாத்துருப்பீங்க நினைக்கிறேன் பி டி மாஸ்டர் பத்தி அறிக்கை கொடுத்திருக்கோம் பி பிடி மாஸ்டர்ல எடுக்க முயற்சி பண்றாங்க பிடி மாஸ்டர் ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கூடத்துல மிக முக்கியமானது பிடி மாஸ்டர்